தைப்பூச திருவிழாவையொட்டி முருகனை திருமணம் செய்த வந்த வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனம் கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா நடைபெற்று நிறைவடைந்தது. தைப்பூச திருவிழாவின் போது அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த நிலையில் குறவர் இனத்தை சேர்ந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடைபெற்றதால் வள்ளியின் பிறந்த வீடான குறவர் இன மக்களின் சார்பில் தாய் வீட்டு சீதனம் வழங்கப்பட்டது. இதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள குறவர் இன மக்கள் அனைவரும் இணைந்து பழனி முருகனுக்கு தாய் வீட்டு சீதனம் கொண்டு சென்றனர். இதில் தேன், தினைமாவு, மா, பலா, வாழை உள்ளிட்ட பழங்கள், கிழங்குகள், வில், அம்பு ஆகியவற்றை சீர்வரிசையில் வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இவை அனைத்தும் முருகனுக்கும் வள்ளிக்கும் சீதனமாக வழங்கப்பட்டது. சீர்வரிசை பொருட்களை பழனி கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து முருகனை வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் வனவேங்கை கட்சியின் தலைவர் ரணியன், பொருளாளர் மகேந்திரன், செல்லமுத்து உள்ளிட்ட குறவர் இனத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர்.
சார்பிலும் ஏனைய குறவர் பழங்குடி மக்கள் சார்பிலும் அறுபது வருட வருடம் அறுபடை வீடுகளின் முதன்மை வீடுகளாக இருக்கக்கூடிய பழனி மலையில் நாங்கள் வள்ளிமுருக பெருவிழா என்ற பெயரில் தாய் வீட்டு சீதனம் எடுத்து வருகிறோம். இந்த தாய் வீட்டு சீதனம் எங்களுக்கு
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் ரங்கப்பனூர் கிராமத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டாரம் ரங்கப்பனூர் கிராமத்தில் தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீன மயமாக்கல் திட்டத்தின் கீழ் தோட்டக்கலைத்துறை சார்பாக திறன் மேம்பாட்டு பயிற்சி ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜன் முன்னிலையில் நடைபெற்றது. இப்பயிற்சியில் தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் சத்யராஜ் தலைமை தாங்கி பயிற்சியினை ஆரம்பித்து வைத்தார். இப்பயிற்சியில் நீர்வளத்துறை சார்ந்த பொறியாளர் முருகேசன் கலந்து கொண்டு தன் துறையில் உள்ள திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை சார்ந்த உதவி வேளாண்மை அலுவலர் சிவா கலந்து கொண்டார். இயற்கை விவசாயத்தை பற்றியும் இயற்கை இடுபொருட்கள் உற்பத்தி பற்றியும் அதை எவ்வாறு உற்பத்தி செய்து விற்பனை செய்யலாம் என்ற நுட்பத்தை ராஜசேகர் எடுத்துரைத்தார். மேலும் கிராம மக்கள், விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இறுதியாக தோட்டக்கலை அலுவலர் சோபனா நன்றி உரை வழங்கினார். கூட்டத்தை உதவி தோட்டக்கலை அலுவலர் தேவநாதன் ஏற்பாடு செய்திருந்தார். ஊர் பொதுமக்கள், மகளிர்கள், ரங்கப்பனூர் ஊராட்சி செயலர் திருமால் வளவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
போன வருடம் இந்த மாதிரி கிராமமா முன்மாதிரி கிராமம் கூட எடுத்துக்கலாம். நம்ம மாதிரின்றதை விட முன்மாதிரி கிராமமாக கூட எடுத்துக்கலாம். போன வருடம் வந்து முன்மாதிரி கிராமமாக தேர்வு செய்யப்பட்டு அதற்கான திட்டங்கள்லாம் செயல்படுத்தணும். இப்போ இரண்டாம் ஆண்டுக்குள்ள வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் பயிற்சியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறையிலிருந்து நமக்கு வந்து நிதி ஒதுக்கி அதுக்கான ட்ரைனிங்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவின்படி இன்று ரங்கப்பனூர் ஊராட்சியில் ஒரு முன்மாதிரியான ஊராட்சியாக எடுத்து தோட்டக்கலை சார்பாக நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைத்து அதிகாரிகளையும் ஊர்.
உளுந்தூர்பேட்டை முக்கிய வீதிகளில் அதிமுக அம்மா பேரவையின் சார்பில் துண்டு பிரசுரம் மற்றும் திண்ணை பிரச்சாரம் நோட்டீஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அதிமுகவின் புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் துண்டு பிரச்சாரம் மற்றும் திண்ணை பிரச்சாரம் நோட்டீஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடந்த அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு செய்த திட்டங்களை கூறி முக்கிய வீதிகளில் கடை உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சார நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ஞானவேல், உளுந்தூர்பேட்டை நகர கழக செயலாளர் துரை, ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிராஜ், அதையூர் சுப்பராயன் மற்றும் கழக நிர்வாகிகள் ராமசாமி, உத்தரகுமார், சேகர், வெற்றிவேல், SMK Kuppusamy, Gopal, 24 ward செயலாளர்கள், 14 அணி செயலாளர்கள், வழக்கறிஞர் அணிகள், மாவட்ட, நகர, வார்டு, கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
தயவு கூர்ந்து எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆகவே இதெல்லாம் சிந்தியுங்கள். உளுந்தூர்பேட்டை நகராட்சி மக்கள் தெரிந்து வருகிற 2026 தேர்தல் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவருடைய கழக பொதுச் செயலாளர் மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வர வேண்டும். வந்து உங்களுக்கெல்லாம் இன்னும் திட்டங்கள் செய்ய வேண்டும். அதற்காக இந்த திட்டங்களை கொண்டிருக்கிறோம். ஆகவே பெரிய திட்டம் குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக 750 வீடுகளை கொடுத்த திட்டமும் நம்முடைய அதிமுக ஆட்சி. அவர்களுக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள் அருமை மன்னாரி அவர்களுக்கும்.
ஒரக்காட்டுப்பேட்டை பள்ளி ஆண்டு விழாவில் கலை நிகழ்ச்சிகளின் மாணவ மாணவியர் அசத்தல்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரக்காட்டுப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் இளங்கோ, லக்குமியம்மாள் அறக்கட்டளை டாக்டர் லயன் இள பாண்டியன் கலந்து கொண்டு பள்ளியில் பல்வேறு போட்டிகளில் வென்ற மாணவ மாணவிகளுக்கும் 100% வருகை பதிவு, அரையாண்டு தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு பொருட்களை வழங்கி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் நர்மதா, கலாம் மக்கள் இயக்கம் நிறுவனர் கார்த்திகேயன், திருக்குறள் தமிழ் மகிழன், மேலாண்மை குழு தலைவர் கனிமொழி, சாலவாக்கம் உதவி காவல் ஆய்வாளர் நியூட்டன் ஜெபராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திரன், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி பெற பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ஒரு தருணத்துல நம்ம நேற்றைய முன்தினம் வரை 19 வரை 6லிருந்து 9 வரையும் மூன்றாம் இடைப்பருவ தேர்வு நடைபெற இருக்கின்றது. அதை
வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணலாம்?
அனைவருக்கும்
வந்து இல்லை, நான் சொல்லி இன்னொரு முடிவு இருக்குது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் அம்மா பேரவை சார்பில் உளுந்தூர்பேட்டை நகராட்சி பகுதியில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க கள்ளக்குறிச்சி மாவட்ட அம்மா பேரவை சார்பில் உளுந்தூர்பேட்டை நகராட்சி பகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கள்ளக்குறிச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராம ஞானவேல் செய்திருந்தார். இதில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் துரை, உளுந்தூர்பேட்டை ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிராஜ், சுப்புராயன், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் ஏகாம்பரம், திருநாவலூர் ஒன்றிய கழக செயலாளர் சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் பரமாத்மா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கிருபானந்தம், பொதுக்குழு உறுப்பினர் மணி, முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாய்ராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அம்மா பேரவை நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ஆணையிட்டு அந்த ஆணையை ஏற்று இன்றைய தினம் மாவட்ட அம்மா பேரவையின் சார்பாக அன்பு சகோதரர் ராம ஞானவேல் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரிலே உளுந்தூர்பேட்டை தொகுதியின் சார்பாக இன்றைய தினம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியிலே மிக சீரோடும் சிறப்போடுமாக துண்டு பிரசுரம் வழங்கும்.
கோவில்பட்டி காந்தி மண்டபத்தில் காங்கிரஸ் கமிட்டி வார்டு மறுசீரமைப்பு பணிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ராமசுப்பு பங்கேற்பு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி மண்டபத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வட்டார, நகர, கிராம காங்கிரஸ் கமிட்டி வார்டு மறுசீரமைப்பு பணிக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தூத்துக்குடி பாராளுமன்ற பொறுப்பாளர் மகேந்திரன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ராமசுப்பு கலந்து கொண்டு வார்டு சீரமைப்பு குறித்து ஆலோசனைகளை மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற பொறுப்பாளர் காமராஜ், பொன்னுசாமி, பாண்டியன், விளாத்திக்குளம் பொறுப்பாளர் பிரேம்குமார், ஒட்டப்பிடாரம் பொறுப்பாளர் மாரிமுத்து மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில்பட்டி நகர பொறுப்பாளர் அருண் பாண்டியன் செய்திருந்தார்.
அதை நினைப்பு மனசு வச்சுருங்க. ஓட்டு போட மக்கள் இருக்காங்க, உங்களுக்கு கேடர் இருக்கானான்னு கேட்கறான். அந்த கேள்விக்காக தான் நம்ம இதை பார்க்க போறோம். அதனால நீங்க கேடரை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உருவாக்கணும். நாலு பேர் கேட்பாங்க, நீங்க என்னைக்கு வந்தீங்கன்னு கேட்பான், எல்லாம் கேட்கதான் செய்வாங்க. கூட்டணியோடு நம்ம இருந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அப்படி கேட்கறாங்க. இதே நான் எங்களை மாதிரி தனியாக இருந்து நீங்க ஜெயிச்சா சரி, உண்மைதான், நீ சொன்னது சரி, நான் கேட்டுதான் இருக்கேன் எல்லாத்தையும். ஒவ்வொருத்தருடைய கருத்தும் நான் கேட்கறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும் எனக்கு. உள்ள எலெக்ஷன் உங்களுக்கு.
திண்டிவனத்தில் நகர எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு அசைவ விருந்து அளிக்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் நகர எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் உதயகுமார் ஏற்பாட்டில் முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Shanmugam மலர் தூவி மரியாதை செலுத்தி 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ உணவு மற்றும் இனிப்புகளுடன் கூடிய விருந்தை துவக்கி வைத்தார். இதில் மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் தமிழ்ச்செல்வி செல்லபெருமாள், ஜெயபிரகாஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவர் காமேஷ், கழக நகரமன்ற உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், கார்த்திக், திருமகள், அதிமுக நிர்வாகிகள் தேவநாதன், தளபதி ரவி, ராஜேந்திரன், ரூபன்ராஜ், ஜெயஸ்ரீ, கார்த்திக், திருப்பதி சங்கர், முரளி, அண்டப்பட்டு தனசேகர், முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உத்திரமேரூர் அருகே அரசு பள்ளியில் நடைபெற்ற நூற்றாண்டு விழாவில் உயர்நிலைப் பள்ளியில் 76 மாணவர்கள் மட்டுமே படித்து வருவதால் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வேதனை தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சீட்டனஞ்சேரி கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் 46 மாணவ மாணவிகள் மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் 76 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். அந்த கிராமத்தில் அரசு பள்ளி 100 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிய நிலையில் அப்பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், இந்த கிராமத்தில் நூற்றாண்டுகளுக்கு முன்பே நமது முன்னோர்கள் அடிப்படை கல்வி அனைவரும் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தொடக்க பள்ளியை துவங்கினர். அந்த பள்ளி நடுநிலை பள்ளியாக மாறி தற்போது உயர்நிலை பள்ளியாக உயர்ந்துள்ளது. ஆனால் நூற்றாண்டுகளை கடந்த இப்பள்ளியில் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை வெறும் 76 மாணவர்கள் படித்து வருவது எனக்கு வேதனை அளிக்கிறது என்றார். இந்த மாணவர்களின் எண்ணிக்கை போதாது. நமது குழந்தைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும். 100 ஆண்டுகளை காணுகின்ற இப்பள்ளியின் எண்ணிக்கை வரும் ஆண்டுகளில் குறைந்தது 100 மாணவர்கள் படிக்க வேண்டும். அதற்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் பெரியவர்கள் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த சுற்றுப்பகுதிகளில் நூற்றாண்டுகள் கடந்த 5ற்கும் மேற்பட்ட பள்ளி நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டுள்ளேன். அதில் அந்த பள்ளிகளில் படித்த பலர் இஸ்ரோ, ராணுவம், டாக்டர் உள்ளிட்டவைகளில் வேலை செய்ததாக சொல்லும் போது அந்த பள்ளிக்கும் ஊருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமையாக உள்ளது. அந்த வகையில் இந்த கல்வியை நாம் பெற வேண்டும் என பேசினார். அதைத் தொடர்ந்து அனைவரும் கல்வி எங்கள் அடிப்படை உரிமை, அரசு பள்ளியில் படிப்பது நமது கடமை என உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் உத்தரமேரூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் வசந்திகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் எழிலரசி யுவராஜ், தலைமை ஆசிரியைகள் உஷா, செல்வி மற்றும் செங்கல்பட்டு பல்லவ லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஆசிரியர் சொன்னார், வகுப்பிலே சொல்லியிருப்பார், ஆசிரியரை பள்ளிக்கூட
படித்தாலும் சரி, 4 வருஷம் பிஏ படித்தாலும் சரி, 5 வருஷம் எம்பிபிஎஸ்.
கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் ஒரு பள்ளியை நாம் உருவாக்கினோம் என்று சொன்னால் நமக்கு முன்னர் இருந்த முன்னோர்கள் எல்லாம்
நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு.
மூன்றாம் இடம் எஸ் காவியா.
நூற்றாண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இது நம்முடைய அரசாங்கம் பள்ளிக்கல்வித்துறையில இந்த நூற்றாண்டு விழா.
ஆண்டு காலம் மருத்துவராக பணியாற்றினேன்.
பள்ளியின் 1 முதல்
மரக்காணம் அருகே வேலி கருவைக்காட்டில் பெயிண்டர் கழுத்தறுத்து கொலை, 4 பேர் கைது.
செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு அருகே வெள்ளக்கொண்ட அகரம் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் ஜெயசீலன். இவர் பெயிண்டர் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஜெயசீலன் கடந்த 19ஆம் தேதி காலையில் தனது வீட்டிலிருந்து வெளியில் சென்றுள்ளார். அதன் பிறகு அவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை என தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தினர் ஜெயசீலனை பல இடங்களில் தேடியும் விசாரித்தும் வந்துள்ளனர். ஆனால் ஜெயசீலன் இருப்பிடம் குறித்த விவரம் குடும்பத்தாருக்கு தெரியவில்லை. மேலும் அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட பக்கிங்காம் கால்வாய்க்கும் கந்தாடு கிராமத்திற்கும் இடையில் உள்ள ஒரு தனியார் பள்ளி அருகில் வேலிக்கருவை காட்டிற்குள் அடையாளம் தெரியாத நபர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக மரக்காணம் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து கோட்டக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவி தலைமையில் மரக்காணம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது தனியார் பள்ளி அருகில் வேலிக்கருவை காட்டிற்குள் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் மர்மமான நபர்கள் மட்டுமே அடிக்கடி சந்தித்து பேசும் விதமாக ஒரு இடம் இருந்துள்ளது. அந்த மர்ம இடத்தில் ஜெயசீலன் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இதனை பார்த்த மரக்காணம் காவல்துறையினர் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஜெயசீலனை கொலை செய்த நபர்களை கண்டுபிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படை காவல்துறையினர் ஜெயசீலனுடன் பல நேரங்களில் ஒன்றாக இருக்கும் கந்தாடு ஊராட்சிக்குட்பட்ட பிலாரிமேடு கிராமம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த கரண்குமார் மற்றும் மரக்காணம் சம்புவெளி பகுதியைச் சேர்ந்த சீதாராமம், கந்தாடு பிலாரிமேடு பகுதியைச் சேர்ந்த பரணி, மரக்காணம் நகரான் தெருவை சேர்ந்த பெரிய கீர்த்தீஸ்வரன் ஆகியோரை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் முன்விரோதம் காரணமாக கரண்குமாருக்கும் ஜெயசீலனுக்கும் இடையே பகை இருந்துள்ளது. இருந்தபோதிலும் சம்பவத்தன்று கரண்குமார் ஜெயசீலனை சமாதானம் செய்து மது அருந்துவதற்காக அழைத்து சென்று இவர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தி உள்ளனர். அப்போது கரண்குமாருக்கும் ஜெயசீலனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது ஏற்கனவே கரண்குமார் பதுக்கி வைத்திருந்த மரம் வெட்டும் கத்தியால் ஜெயசீலனை 2 இடங்களில் வெட்டியுள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் மிதந்த ஜெயசீலன் துடிதுடித்து இறந்துள்ளார். இதனையடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடி உள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் இவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
திருநள்ளாறு நலநாராயண பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழாவில் கோவிலை சார்ந்த 5 கிராமங்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை என கூறி பிரம்மோற்சவ விழாவை நடத்த விடாமல் கிராமத்தினர் கோவிலை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான நலநாராயண பெருமாள் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். முன்னதாக திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் ஸ்ரீலஸ்ரீ கட்டளை விசாரணை சுவாமிகளிடம் தேதி குறித்து முறைப்படி பத்திரிகை அடித்து ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டூழிய கிராமங்களான பூமங்கலம், பேட்டை, அத்திப்படுகை, கீழாவூர், காக்கமொழி ஆகிய 5 கிராமங்களுக்கும் கொடுத்து அதன் பின்னரே பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வந்ததாகவும், இந்த நிலையில் தற்பொழுது நடைமுறைக்கு மாறாக பத்திரிகைகளை அச்சிட்டுவிட்டு நாளை நடைபெறும் நிகழ்ச்சிக்கு இன்று பத்திரிகைகள் வழங்கப்பட்டதாகவும், கோவில் கட்டளை விசாரணை சுவாமி மற்றும் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டூழிய கிராமங்களுக்கும் முறையான அழைப்பு வழங்கப்படவில்லை என கூறி 5 கிராமங்களைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் நலநாராயண பெருமாள் ஆலயத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இக்கோவிலில் நாளை நடைபெறவுள்ள பிரம்மோற்சவ கொடியேற்றத்திற்கு முன்னதாக இன்று மாலை நடைபெறவிருந்த சாந்தி ஹோமம் நடைபெறாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்து முன்னதாக மாவட்ட ஆட்சியரிடத்தில் 5 கிராம மக்கள் முறையிட்டதாகவும், ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும், இதே நிலை நீடிக்குமானால் நாளை நடைபெறும் பிரம்மோற்சவ கொடியேற்றத்தினை தடுத்து நிறுத்தப் போவதாக ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டூழிய கிராம முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஈஓ வரல, சாமியார் வந்து வாஸ்தாந்தி பண்ணோம். யாருமே இல்லாத ஒரே ஒரு மணியாரை நிறுத்திக்கிட்டு அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்ல சார், அதெல்லாம் எதுவுமே செய்யாம அப்புறம் எதோ திருவிழா பண்றாங்க. எதுக்கு சார் திருவிழா பண்றாங்க?
இந்த திருவிழாவிற்கு முறையாக 5 கிராமத்துக்கு அழைப்பு கிடையாது. நாளைய தினம் திருவிழாவிற்கு இன்றைய தினம் அழைப்பு கொடுக்குறாங்க.